என்ன அநியாயமா இருக்கு உங்களோட. உள்ள கட்டி போடலாம். இது எங்க வரப்போகுது இந்த மாயளவு? போவோம். அதுல ஒரு கம்பு வாங்க ஜெகதி அம்மாவுக்கு 200 ரூபாய் வாங்க கொடுத்துருவாரு. நல்லா அம்பா பாருங்க. இல்ல வரலாம், அவர் தஞ்சிக்கிறேன்னாரு. சத்து வாரம் நல்லா வாங்கிட்டு போனா நல்லா இல்லை பாரு. ரெண்டாவது அது
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது எட்டயபுரம் சனிக்கிழமை காலையிலே சந்தைக்கு வந்தாச்சு.
கிடக்கு.
சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு நிலவரம் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு குட்டியை விலை பேச 3 பேர் வந்து நின்று இருக்காங்க. அதாவது சுத்த கருப்பு குட்டி, அதாவது கிடா குட்டி அப்படின்னு சொல்லி 3 குட்டி வேற வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இது என்ன விலைக்கு வாங்கியிருக்குண்ணே? என்ன விலைக்கு வாங்கியிருக்கு இந்த குட்டியை? 2500. கிடா குட்டி என்னண்ணே? பொட்டை குட்டியா? சூப்பர், சுத்த கருப்பு. வாங்குறாங்க, விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, எல்லாமே தெளிவா போயிட்டே இருக்கு சந்தையில. அந்த நிலவரம் எப்படி இருக்கு? ஆடுகளுக்கும் குட்டிகளுக்கும் பாத்தீங்கன்னா வரத்து வந்து இன்னைக்கு நல்லாவே வரத்து. ஒரு கொடியாடுகள் குட்டிகள் வந்து நிறைய குட்டிகள் வந்துருக்கு. நல்ல கலராகவும் இருக்குது. சென்னையாடு நல்ல கலரு, நல்ல பெருவெட்டான சைஸு. வாங்க அண்ணே, இது வாங்கியிருக்கா? அண்ணே இது வாங்கியிருக்கா? என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கிய? என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு விலைக்கு வாங்கியிருக்கு?
9000 வாங்கினேன்.
சரிங்க. ஆடு செனை உண்டா? செனை இன்னும் பிடிக்கல. பல்லுண்ணே? பல்லு 2 பல்லு தான். ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி?
இங்க ரேட்டு ஓவர்.
ரேட் ஓவரா தான் இருக்கு. எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க நீங்க வீட்டுல?
நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளு.
ஃபர்ஸ்ட் தான் வாங்க வந்திருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே? எங்கண்ணே?
தூத்துக்குடி புதுக்கோட்டை.
தூத்துக்குடி தானா? தூத்துக்குடி புதுக்கோட்டை. சரிங்கண்ணே. நல்ல தெளிவான ஆடா இருக்கு, சூப்பரா இருக்கு. சரிண்ணே. ஒண்ணு தான் வாங்கியிருக்கீங்களா?
2 லட்சம் வாங்கிட்டு போறேன்.
வேற எதுவும் வாங்கல? சரிங்கண்ணே, சூப்பர்.
நம்ம ஆளை வளர்த்து பார்ப்போம்.
ஏண்ணே ஆடு வளர்த்து பார்ப்போம் அப்படின்னு பாக்கீங்க.
நம்ம ஆட்டை வளர்த்து பார்ப்போம். இது ஒன்று ஒன்று அப்படியே கிடக்குங்க.
சரிங்கண்ணே. ஆடு ஒவ்வொன்றா பெருக்கிடணும். சரிங்கண்ணே, சூப்பர். தெளிவான ஆடு தான். புளியம்போரு. அந்த ஆடு வாங்கியிருக்கா? என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்கண்ணே? 16? சரிங்கண்ணே. சுத்த கருப்பு 2 குட்டியோட இருக்கு. அந்த ஆடு பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஒரு சாதா வெத்த ஆடு 16,000 ரூபாய் ரேட்டு வாங்கினேன். புளியம்போரு குட்டிகள் நிறையவே இருக்கு. சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள் இன்னைக்கு நிறைய வந்திருக்கு. புளியம்போற பாருங்க, நல்ல தெளிவு, நல்ல அம்சம், சூப்பர். இங்க ஒண்ணு இருக்கு, நல்ல தெளிவா பாருங்க.
குட்டிகள் தான். சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஆடுகள் நிறைய குட்டிகள் வந்து விற்பனையாகி முடிஞ்சிருச்சு. அதாவது நிறைய செம்போர் கரும்போர் குட்டிகளும் ஆடுகளும் வந்து நிறைய வந்து விற்பனை ஆயிட்டே இருக்கு. வளர்த்துட்டும் இருக்காங்க. நிறைய நண்பர்கள் கொண்டு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆடுகளோட சேர்த்து குட்டிகளும் அவங்க இதுல பாருங்க, கன்னி, பால் கன்னி, செங்கன்னி எல்லாமே இருக்கு. இல்ல சென்னை உண்டா? சென்னை கிடையாது தானே? சென்னை தானோ?
சென்னை இருக்கு, இருக்கு.
சென்னையும் இருக்கு. அதானே ரேட்டு ஜோடி என்ன விலை சொல்றீங்க? ஆ, ஜோடி 20 ரூபா.
சோழியா கோடி 20 ரூபா.
என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
அது 10 ரூபா கொடுப்போம்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. சூப்பரா இருக்கு. எந்த ஊரு நம்மளுக்கு?
ஆறாம்
சரி, தெளிவா இருக்கு. ஒரு ஆடு ஒரு குட்டியோட இருக்கு பாருங்க. இந்த ஆடு குட்டி என்ன விலைண்ணே? சொல்லாம போறாங்க. சரி, சொல்லாம போறவங்களால தவறு ஒன்றும் இல்லை.
கேட்டார் வாங்க. ஒண்ணு மத்தியில விலைவாசிகள் வந்து ஒண்ணு இல்லை. முத அப்படியே வந்திருக்கணும். வந்தா கூட ரெண்டையும் பாருங்க.
நிலவரம் இல்லை பாருங்க. இன்னைக்கு வரத்துன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஏன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எப்பவுமே நிறைய ஆடுகள் மொத்த மொத்தமா நிற்கும். இங்க அவ்வளவு ஆடுகள் இல்லை.
எவ்வளவு கேட்கிறது?
ஆடு ரெண்டு குட்டியோட போகுது பாருங்க. நல்ல தெளிவான ஆடு வாங்கிட்டு போறாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு போற ஆடுகள் தான்.
நான் 12 ரூபாய் சொல்லல.
மொத்தமா இருக்கு குட்டிகள் எல்லாம். சந்தையை வந்து ரொம்ப வெறிச்சோடி காணப்படுது. மணி வந்து இன்னும் 8 கூட ஆகல. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா நிலவரம் இல்லை பாருங்க. மக்கள் நிலவரம் இல்லாம ஆடுகள் வந்து ஒன்றா பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிலவரமே இல்லை பாருங்க.
அப்படியே தரமா இருக்குங்களா?
தாத்தா குட்டி சொல்லிட்டு இருக்காப்புல.
விலை வந்தா தான் கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன்.
நான் வந்தாதான் கொடுப்பேன், இல்லை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல.
8 ரூபா குடிக்கான்னு கேளு.
நல்ல பெருவட்டான ஆடு, ஆறு சைஸுக்கு வந்து நல்ல பெருவட்டான சைஸ் உயரம். எல்லா ஆடுமே வந்து நல்ல பெருவட்டான ஆடு தான் வச்சிருக்காங்க. எல்லா ஆடு பாருங்க, ஆடு ரெண்டு குட்டியா இருக்கு. சுத்த கருப்பு தெளிவான எல்லாமே கொடியாடு குட்டிகள் இருக்கு. எல்லா ஆடும் சந்தையில வந்து பாத்தீங்கன்னா வரத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கு. அது நம்ம குட்டிகள்லாம் வாங்கிட்டு போய் வந்து வளர்த்து விற்கிற நண்பர்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா கையறை வச்சு வளர்க்கும் போது குட்டிகள் நல்லா தெளிவா நல்லா சூப்பரா உண்டாயிரும். இந்த குட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிலவரத்துக்கு ஒன்று 10 ரூபா கரையாக தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கெல்லாம் விலை ரொம்ப கூடவே இருக்கு. சந்தை கூடுற நேரம் வந்து பாத்தீங்கன்னா நான் அதாவது வெள்ளிக்கிழமை மாதிரி கொஞ்சம் ஆகிட்டே இருக்குது. அதனால அந்த சனிக்கிழமை வர்ற நண்பர்கள் வந்து மேக்சிமம் நிறைய ஏமாற்றங்களை வந்து சந்திச்ச மாதிரி தோணுது. ஒவ்வொரு ஆடுகளும் ஒரு குட்டிகளோட பார்த்து வாங்கும்போது ஒவ்வொரு நண்பர்களுக்கு வந்து ஒவ்வொரு குட்டிகளும் ஆடுகளும் வந்து 2 குட்டி 3 குட்டி ஆடுகள்லாம் விருப்பப்பட்டு வாங்குற நண்பர்களும் நிறைய ஏமாற்றம் மட்டும்தான்.
நான் ஒண்ணும் சொல்லப்பா.
கொடுத்தாச்சுல, கொடுத்தாச்சுல.
ஒரு ஆடு 2 குட்டியோட இருக்கு. ஆடு 2 குட்டியோட இருக்கு. இது கொடியாடு தான். இதெல்லாம் கிடா குட்டியில வச்சிருக்காங்க. பாருங்க, எல்லாம் கிடா குட்டி தான். இதெல்லாம் விற்பனை பண்ணி வச்சிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. பால் மாடுகள் தான். பாருங்க, கன்னியாடு எல்லாம் ரொம்ப தெளிவா வச்சிருக்காங்க.
கூட பாருங்க,
பாருங்க, ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு. வித்தியாச வித்தியாசமான
ஒண்ணு கேட்டு வேற ஆளே கேட்டாங்கண்ணே.
கேட்டது அப்படியே நிக்க.
நான் அதான் மேல வந்து ஒரு 5 ரூபா இழுத்துருக்கலாம்ல.
200 ரூபா கொடுங்க எனக்கு. இல்ல வேண்டாம்.
வச்சு
வண்டி காசு வர முடியாது.
வழக்கு எப்படி
கீழே அப்ப மேல கேட்டாங்க, தேவையில்லாம
பாருங்க. நிறைய புளியம்போர், நிறைய செம்பூர் ஆடுகள், நிறைய வித்தியாச வித்தியாசமா கொண்டு வந்துருக்காங்க பாருங்க. தெரியும் நல்ல ஒரு அம்சம்.
ஒரு
வாங்க
பாருங்க.
வாங்கக்கா, வாங்க.
பாருங்க,
இது நல்லா ஆற்றல் குட்டிகள் தான். பெருசு. ரெண்டு செம்பரி நல்லா அம்சம், நல்லா தோரணையா இருக்கு பாருங்க. நல்ல தெளிவு, நல்லா அம்சம் சூப்பர்.
கேளு, ஓலை கேளு, எவ்வளவு வேணும் கேளு.
மொத்தம் ரெண்டு குட்டி வேலை பேசிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு கரும்போர் ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு பாருங்க.
நீங்க
நிறைய ஆடுகள், நிறைய கூட்டம் கூட்டமா வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் நல்ல செம்போர் ஆடுகள், நல்ல பெருவட்டி சைஸா இருக்கு. செம்போர் வாங்கிட்டு இருக்காங்க எல்லாம்.